ஹலோ.
ஆ வணக்கம் மேடம், ஆழ்வார்திருநகரி இன்ஸ்பெக்டருங்களா? ஸ்டெல்லா மேடமா?
ஆமா ஆமா, நீங்க?
வணக்கம் மேடம், நான் திருநெல்வேலியிலேருந்து ரிப்போர்ட்டர் வினோத் பேசுகிறேன், Arasiyal Thelivom ஏடி நியூஸ்.
சொல்லுங்க சார்.
ஆ வணக்கம் மேடம். இந்த ஒரு சின்ன இஷ்யூ வந்துச்சு எங்களுக்கு ஒரு போட சொல்லி, அதாவது தென்திருப்பேரை இருக்குல்ல, அந்த தென்திருப்பேரையிலேருந்து உங்களுக்கு வந்து அனுமதி கேட்டு, அதாவது ராம பஜனைக்கு கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய பந்தல் மண்டபத்தில் இது ராம பஜனை பண்ணுறதுக்காக அனுமதி கேட்டு உங்களுக்கு அனுமதி வழங்க சொல்லி உங்களுக்கு ஒரு மனு வந்திருக்கு.
ஆ ம்
அதற்கு வந்து நீங்கள் பதில் அளிச்சிருக்கிறீங்க இந்த மாதிரி, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் அந்த கோயில் வருது, அதனால அங்கேருந்து ஒரு பெர்மிஷன் லெட்டர் வாங்கணும்னு சொல்லி. இப்போ மறுபடியும் இன்னைக்கு பத்தம் பத்து மணி பத்து பத்தொம்போதுக்கு எங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று வந்திருக்கு. என்னன்னா, புதிய தலைமுறை எல்லா சேனலும் பிரேக்கிங் வந்திருக்கு.
ம்
என்னன்னா, இந்த மாதிரி நாங்கள் கோயிலில் வச்சு ஒரு பூ பூஜை பண்ணுறதுக்கோ பிரசாதம் கொடுக்கறதுக்கோ பஜனை பண்ணுறதுக்கோ எந்த மறுப்பும் நாங்கள் தெரிவிங்க, இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து அஃபிஷியலாக தெரிவிக்கலன்னு சொல்லி சேகர் பாபு வந்து கொடுத்துருக்காரு.
ம்
இப்போ அந்த பஜனை நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க.
அது பஜனை நடத்துறதுக்குங்க சார்,
ஆ
அது அப்செக்ஷன் வந்து நம்ம ரெகுலர் எப்போதும் நம்ம கொடுக்குற மாதிரி சொல்லி நம்ம கொடுத்தது.
சரி சரி மேடம்.
அது ஈகோ அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி பண்ணிக்க சொல்றாரு. நான் அது ரொம்ப இது பண்ண வேண்டாம், இஷ்யூ பண்ண வேண்டாம், அது அவங்க பண்ணிக்குவாங்க, பண்ணுவாங்க, நாளைக்கு பண்ணுவாங்க, நாளைக்கு பண்ணுவாங்க.
ஆ சரி சரி. அதில் என்னன்னா, என்ன எல்லாரும் ப பயப்படுறாங்கன்னா அந்த
இல்ல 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 எந்த இஷ்யூவும் வராது.
ஆ
ம், நாளைக்கு பண்ணுவாங்க.
ஆ
ஈகோ அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு பேனர் வைக்க கூடாது, அதுதான் அவங்களுக்கு முக்கியம்.
ஆ ஆ அவங்க வந்து ஒலிபெருக்கி தான் ஒலிபெரு அவங்க ஒலிபெருக்கி தான் வைக்கிறாங்க.
ஆமா ஆமா, வேற ஒரு பிரச்சனையும் வராது.
ஒலிபெருக்கி வச்சு பஜனை பாட போகிறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான், வேற ஒரு இஷ்யூ அங்க கிடையாது. நம்ம அதை வந்து பெருசாக்க வேணாம்.
சரிங்க மேடம். சரி மேடம். சரி மேடம்.
சரி சரி, ஆ சரி, thank you thank you ah thank you thank you thank you.
சரி madam. Thank you madam. Thank you madam.